பண்ண பார்க்க முடியுமா?
ராயல் கேர் கோவை மெடிக்கல் போற
ராயல் கேர் கோவை மெடிக்கல் போற அளவுக்கு இங்க மக்கள் எல்லாம் லோன் வாங்கி கட்டிக்கிறாங்க வீடு. சும்மா என்னமோ ஆளுக்கு கூட வசதியாக்குறாங்க, நீங்க யாராவது நினைச்சுக்காதீங்க. வந்து பாருங்க, பூரா பேர்த்து வரையிலும் லோன் தான் இருக்குது. பத்திரம் ரெண்டு சென்ட் இடம் இருந்தா லோன் தான், ஒரு சென்ட் இடம் இருந்தா லோன் தான்.
பணத்துக்கு வந்து கேக்குறாங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வடுகபாளையம் புதூர் பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதியில் பல்லடம் நகராட்சி நிர்வாகத்தால் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கான கட்டமைப்பு பணிகள் துவங்குவதற்காக அளவீடு மற்றும் சுத்தம் செய்யும் பணிகளில் பல்லடம் நகராட்சி ஆணையர் அருள் காவல்துறையினருடன் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து மறுநாள் நகராட்சி அலுவலர்கள் பணிக்கு வருவார்கள் என்று கூறி பொதுமக்கள் ஒன்று கூடினர். ஆனால் நகராட்சி அலுவலர்கள் வராததால் திரும்பிச் சென்றனர். மேலும் நகராட்சி பணியாளர்கள் இப்பகுதியில் பணியை துவக்கினால் கடுமையான போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரித்தும் அவர்கள் பேட்டி கொடுத்தனர்.